என்னுடைய பேர் டாக்டர் நாராயணன். நம்ம வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை இப்போ புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம வந்து எல்லா வகையான பப்பாளியும் நம்ம பண்ணிட்டு வரோம்.
Okay sir.
இப்போ பர்டிகுலராக வந்து ஐஸ்பெரி, ஈகோபெரி, சன்பெரி, கிரீன்பெரிங்கிற புது வகையான ரகத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி நாங்கள் நாட்டுக்குள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே போல மற்ற ரகங்களும் ரெட் லேடி வேற எந்த ரகம் கேட்டாலும் நம்ம வந்து தரமான நாட்டுகளை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு வரோம்.
ஓகே. இது வச்சதுல எத்தனை நாள் கழிச்சு நமக்கு பழம் கிடைக்கும்?
இது வந்து ஆக்சுவலா ஈகோபெரி வந்து 7 மாசத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஈல்டிங் எடுக்கலாம்.
ஈகோ பெரிய. ஆமாம்.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அறுத்துட்டுக்கலாம்.
ம் ம் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டே இருக்கும்.
நம்மளோட வெரைட்டியோட மெயினே தொடர்ச்சியா அறுத்துக்கிட்டுக்கலாம், தொடர்ச்சியா அறுத்துக்கலாம்.
எத்தனை வருஷம் சார் எடுக்கலாம் இதை தொடர்ச்சியாக?
அடுத்து வந்து 2 வருஷம் நம்ம கொடுக்கறது 2 வருஷம்.
2 வருஷம். ம்.
இப்ப அதே போல ரெட் லேடி பாத்தீங்கன்னு வச்சுக்க 14 மாசம் தான் நம்ம சொல்றோம்.
ஓ, 1.5 வருஷம் தான்.
பட் வந்து 1.5 வருஷம் தான் சொல்றோம்.
1 வருஷம். ம்.
பட் 2.5 வருஷம் கூட நிறைய விவசாயம் நாங்க விவசாயம் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
பண்ணிக்கிறீங்க.
அது போல வந்து இதுவும் 3 வருஷம் வரும்.
ம். 3 வருஷம். ஓ, ரெட் லேடி.
ஏன் சார் இந்த பப்பாளி ரகத்தை நீங்க போனீங்க அப்படின்னா வைரஸ் டாலரன்ஸ் தான்.
ம் ம் 3 வருஷம்.
85ல இருந்து 95% வந்து வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு.
ம் ம்
ரொம்ப ரொம்ப முக்கியம். வைரஸ் வராதுன்னு சொல்ல முடியாது.
ம். வயசு.
மொசைக் வைரஸ் வரும், ரிங் ஸ்பாட் வைரஸ் வரும், அதே போல லீஃப் கவ் சொல்லி இலை சுருள் வரும், அந்த வைரஸ் வரும்.
ம் ம்
ஆனா வைரஸ் தாங்கும் திறமை இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மருந்து அடிக்கும் போதே அந்த மருந்துக்கு கண்ட்ரோல்ல வரும்.
ம் ம் ம்
அந்த வைரஸ் தாங்கும் திறமை இல்லைன்னா கண்டிப்பா வந்து அது கண்ட்ரோல் கிடைக்காது.
ம்.
அந்த ஒரு திறன் வந்து இதை வந்து 85ல இருந்து 95% வைரஸ் தாங்கும் திறமை இருக்கு. வித்து நல்லா இருந்தாதான் செடி நல்லா வரும், செடி நல்லா வந்தாதான் மரம் வரும், மரம் வந்தாதான் நல்லா பழம் வரும். அப்போ எங்க வந்து ஸ்டார்டிங்ல இருக்குன்னா வித்து தான், அந்த விதை தான், சீட்ஸ் தான்.
ம். சீட்ஸ் தான்.
அந்த சீட்ஸ் தான் நம்ம வந்து கரெக்டான சீட்ஸ் நம்ம பண்றோம்.
ம்.
நாம வந்து இந்த ஈகோசிங் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனில நேரடியாக வாங்குறோம். இதுல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஃபேக் உள்ள வர்றதுக்கு காரணம் ரீசனே கிடையாது, எதுவுமே ரீசன் கிடையாது.
இல்லை, கிடையாது. ம். சரி, ஓகே. இப்போ நீங்கள் டூப்ளிகேட் பண்ணலன்னு சொல்கிறீங்களா? அதுக்கு எதாவது சர்டிஃபிகேட் மாதிரி எதாவது கொடுத்துருக்காங்க?
கண்டிப்பா சார் இருக்கு சார், சர்டிஃபிகேட் இருக்கு.
இதுதான் சர்டிஃபிகேட்டா சார்?
ஆமாங்க sir, authorised certificate Ecosync Agrotech private லிமிடெட்ங்கிற company வந்து கொடுத்துருக்கு.
Okay sir.
இவங்க கிட்ட மட்டும்தான் நாங்கள் விதை வாங்குறோம். இந்த 4 வெரைட்டியும் ஈகோபெரி, ஐஸ்பெரி, சன்பெரி, கிரீன்பெரி, இந்த 4 வெரைட்டியும் இவங்க கிட்ட மட்டும் தான் வாங்குறோம்.
Okay okay. ம். சரி, இவங்க ஓகே, கிடையாது.
வேற எங்கேயுமே ஆக்சுவலா கிடையாது, இவங்க கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகே. pasumai vivashayam ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் பொம்மிடிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பப்பாளி நாற்று எல்லாமே இருக்குது. என்ன பப்பாளி பார்த்தீங்கன்னா நம்ம red lady, iceberry, green berry, eco berry, sunberry சொல்லிட்டு ஒரு 5 வகையான நாற்று தரமான முறையில் வந்து நாற்று வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பற்றின முழு வீடியோ தான் டாக்டர் நாராயண் சார்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம் சுதாகர். வணக்கம். என்னுடைய பேர் டாக்டர் நாராயணன். நம்ம வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை Kumbarahalli, Bommidi, தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கு. ஆக்சுவலா இப்போ புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
Okay sir.
நம்ம வந்து எல்லா வகையான பப்பாளியும் நம்ம பண்ணிட்டு வரோம்.
Okay sir.
இப்போ பர்டிகுலராக வந்து ஐஸ்பெரி, ஈகோபெரி, சன்பெரி, கிரீன்பெரிங்கிற புது வகையான ரகத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி நாங்கள் நாட்டுக்குள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போல மற்ற ரகங்களும் ரெட் லேடி வேற எந்த ரகம் கேட்டாலும் நம்ம வந்து தரமான நாட்டுகளை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு வரோம்.
Okay. எத்தனை வருஷம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போதான் ஆரம்பிச்சது, ஒரு 6 மாசம் ஆகுது, ஒரு பேட்ச் முடிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சு நீங்கள் என்ன?
பட் இதோட லேர்னிங் வந்து நாங்கள் ஒரு கடந்த ஒரு 4 வருஷமா லேர்ன் பண்ணிருக்கோம். பப்பாளி நர்சரி எப்படி ஆரம்பிக்கிறது, பப்பாளியில என்னென்ன பிரச்சனை வரும், பப்பாளியுடைய உரம் மேலாண்மை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி பப்பாளி பற்றி ஒரு தெளிவான விழிப்புணர்வு வந்து கடந்த ஒரு 4 வருஷமா லேர்ன் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் பண்ணிருக்கு.
அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சோம்.
இப்போ நீங்கள் கரண்டாக என்ன சார் இருக்குது, என்ன போஸ்டிங்க சார்?
கரண்டா நான் இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். ஹைதராபாத்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இதில் எப்படி சார் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
ஆர்வம் பேசிக்கலா அப்பா நம்ம தாத்தா வழி விவசாயம், விவசாயத்துக்கு ஏதாவது பண்ணணும், விவசாய சம்பந்தமா நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்துச்சு.
ம்.
அதே போல் நாமளும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு விவசாயிகளை பற்றிய பதிவுகளை விழிப்புணர்வு வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அது மூலமா தான் ஒரு ஒரு பப்பாளி நர்சரி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும்.
உங்ககிட்ட இப்போ என்னென்ன மாதிரி பப்பாளிலாம் இருக்குது சார்?
இப்போ வந்து மெயினா வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்றது 4 வகையான பப்பாளி வெரைட்டி. ஈகோசிங்க் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனியோட வெரைட்டி, ஐஸ்பெரி, ஈகோபெரி, சன்பெரி, கிரீன்பெரி, இந்த 4 வகையான பப்பாளி தான் நாங்கள் மெயினாக எடுத்து பண்ணோம். அப்புறம் விவசாயிகளோட வேண்டுதலுக்கு ஏற்ப அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்க, இந்த விதை போட்டு கொடுன்னு கேட்கறாங்க. அப்படிங்கிறதுல வந்து நம்ம ரெகுலர் இப்போ பண்ணிட்டு வரோம்.
ம் சரி, ஓகே சார். இப்போ நம்ம பார்க்குறது இதுதான் உங்கள் நர்சரி பண்ணியா சார்?
ஆமாங்க சார், இதுதான் நம்மளோட நர்சரி வந்து ஒரு 1 லட்சம் நாற்று வந்து அட் ஏ டைம்ல வந்து பண்ண முடியும்.
ம் Okay sir. இப்போ லாஸ்ட் டைம் நீங்கள் எவ்வளோ சார் ஈல்டு எடுத்து கொடுத்துருக்கீங்க?
நாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 25,000 நாற்று வந்து ஈகோபெரி, ஐஸ்பெரி, ரெட் லேடி இந்த 3 வகை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் பேட்சில். ம் Okay sir.
அடுத்து வந்து கிரீன் பெரி, சன்பெரி நாங்கள் பண்ண போறோம். அடுத்து 7 நாள் நாத்து இது முளைச்சி வந்து 7 நாள் மேலே வந்த பிறகு குரோத்தா இருக்கு.
ஒரு 7 நாள் நாற்று. இது 7 நாள் நல்லா க்ரோத்தாக இருக்கே சார்.
Because இதுல வந்து நாங்கள் போட்டுக்கிற மண்ணும் வந்து அது மாதிரி இருக்கு.
ஓகே சார்,
நல்லா வந்து ஆர்கானிக் மெத்தடில் வந்து மீடியம் ரெடி பண்ணியிருக்கோம்.
கொடுக்குறீங்க. Okay sir.
So அதனால வந்து இது கண்டிப்பாக நல்லா வளர்ச்சி வரும்.
ம் சரி சரி.
7 நாள் நாற்று 7லேருந்து 8 நாள் வரும்.
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கேப்பில் வர்றது.
ஏன்னா எல்லாமே ஒரே நாளில் முளைக்கிறது இல்லை இல்லையா, ஒரு 3 நாள் கேப்ல வருது.
ஓகே.
விதை போட்டு 7வது நாள் ஃபர்ஸ்ட் வருது.
ம் ஓகே, முளைச்சி வருது.
ஃபர்ஸ்ட் முளைச்சு வர ஆரம்பிச்சது.
ம் ம் ஃபுல்லாக செடி.
6லேருந்து 7வது நாள் ஃபர்ஸ்ட் வருது. 8 9 நாள் அப்படியே ஃபுல்லாவே வந்துருது. பாருங்க, இப்போ அதெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு.
ம் ஆமாம் சார். இப்போ இது ஒரே ஏக்கர் எவ்வளோ சார் தேவைப்படும் இந்த கன்று?
ஆமா சார், இப்போ ஒரு 7க்கு 7 நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம் இல்லையா, 7க்கு 7 வைக்கும்போது 880 எக்ஸாக்டா வைக்கணும்னா அதாவது 850ல இருந்து 900 நாத்து தேவைப்படும்.
ம் தேவைப்படும். இது வச்சதுலேருந்து எத்தனை நாள் கழிச்சு நமக்கு பழம் கிடைக்கும்?
இது வந்து ஆக்சுவலா ஈகோபெரி வந்து 7 மாசத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஈல்டிங் எடுக்கலாம்.
ஈக்குவல் பெரிய. ஆமாம்.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அறுத்துக்கலாம்.
ம் ம் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டே இருக்கும்.
நம்மளோட வெரைட்டியோட மெயினே தொடர்ச்சியா அறுத்துக்கிட்டுக்கலாம், தொடர்ச்சியா அறுத்துக்கலாம்.
ம் எத்தனை வருஷம் சார் எடுக்கலாம் இதை தொடர்ச்சியாக?
அடுத்து வந்து 2 வருஷம் நம்ம கொடுக்கறது 2 வருஷம்.
2 வருஷம். ம்
இப்ப அதே போல ரெட் லேடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, 14 மாசம் தான் நம்ம சொல்றோம்.
ஓ, 1.5 வருஷம் தான்.
பட் வந்து 1.5 வருஷம் தான் சொல்றோம்.
1 வருஷம். ம்
பட் 2.5 வருஷம் கூட நிறைய விவசாயம் நாங்க விவசாயம் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
பண்ணிக்கிறீங்க.
அது போல வந்து இதுவும் 3 வருஷம் வரும்,
ம் 3 வருஷம். ஓ, ரெட் லேடியே 1.5 வருஷம்னா கண்டிப்பாக 3 வருஷம் வரும்.
கண்டிப்பா வரும். பட் நம்ம கொடுக்கறது வந்து கேரண்டி 2 வருஷம் நல்ல ஈல்டிங் கிடைக்கும்.
நல்லா இல்லை கிடைக்கும்.
ஏன் சார் இந்த பப்பாளி ரகத்தை நீங்க போனீங்க அப்படின்னா வைரஸ் டாலரன்ஸ் தான்.
ம் ம் 3 வருஷம்.
85ல இருந்து 95% வந்து வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு.
ம் ம்
ரொம்ப ரொம்ப முக்கியம். வைரஸ் வராதுன்னு சொல்ல முடியாது.
ம் வயசு.
மொசைக் வைரஸ் வரும், ரிங் ஸ்பாட் வைரஸ் வரும், அதே போல லீஃப் கவ் ஆக்சுவலி இலை சுருள் வரும்.
ம் ம்
அந்த வைரஸ் வரும். ஆனா வைரஸ் தாங்கும் திறன் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மருந்து அடிக்கும் போதே அந்த மருந்துக்கு கண்ட்ரோல்ல வரும்.
ம் ம் ம்
அந்த வைரஸ் தாங்கும் திறமை இல்லைன்னா கண்டிப்பா வந்து அது கண்ட்ரோல் கிடைக்காது.
ம்
அந்த ஒரு திறன் வந்து இதை வந்து 85ல இருந்து 95% வைரஸ் தாங்கும் திறமை இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு எப்படி பப்பாளி வாங்கணும்னு தெரியாது. அவர் ஏமாறாமல் எப்படி சார் பப்பாளி வந்து தேர்ந்தெடுக்கிறது?
நிறைய மார்க்கெட்ல வந்து இந்த ஃபேக் சீட்ஸ் வச்சு பண்ணிக்கிட்டு வராங்க.
டூப்ளிகேட். ஆமாம், டூப்ளிகேட். ஆமாம் ஆமாம்.
வித்து நல்லா இருந்தாதான் செடி நல்லா வரும், செடி நல்லா வந்தாதான் மரம் வரும், மரம் வந்தாதான் நல்லா பழம் வரும். அப்போ எங்க வந்து ஸ்டார்டிங்ல இருக்குன்னா வித்து தான், அந்த விதை தான், சீட்ஸ் தான்.
ம் சீட்ஸ் தான்.
அந்த சீட்ஸ் தான் நம்ம வந்து கரெக்டான சீட்ஸ் நம்ம பண்றோம்.
ம்.
நாம் வந்து இந்த ஈகோசிங் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனில நேரடியாக வாங்குறோம்.
வாங்குறோம்.
இதுல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஃபேக் உள்ள வரதுக்கு காரணம் ரீசனே கிடையாது, எதுவுமே ரீசன் கிடையாது.
இல்லை, கிடையாது. ம். ம். இப்போ நீங்கள் டூப்ளிகேட் பண்ணலன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு எதாவது சர்டிஃபிகேட் மாதிரி எதாவது கொடுத்துருக்காங்க?
கண்டிப்பா சார் இருக்கு சார், சர்டிஃபிகேட் இருக்கு.
இதுதான் சர்டிஃபிகேட்டா சார்?
ஆமாங்க sir, authorised certificate Ecosync Agrotech private லிமிடெட்ங்கிற company வந்து கொடுத்துருக்கு.
Okay sir. ம்.
இவங்க கிட்ட மட்டும் தான் நாங்கள் விதை வாங்குறோம். இந்த 4 வெரைட்டியும் ஈகோபெரி, ஐஸ்பெரி, சன்பெரி, கிரீன்பெரி, இந்த 4 வெரைட்டியும் இவங்க கிட்ட மட்டும் தான் வாங்குறோம்.
ஓகே ஓகே. ம். சரி, இவங்க ஓகே, கிடையாது.
வேற எங்கேயுமே ஆக்சுவலா கிடையாது, இவங்க கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகே. விதையை தப்பாக கொடுத்து ஏமாத்துறாங்க, அது வந்து எப்படி சார் நீட்டு இது பண்ணுறது?
கண்டிப்பா சார். ஆக்சுவலா நாங்க கூட ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம்.
ம்.
Dr.விவசாயம் பப்பாளி நர்சரி யூடியூப் சேனல்ல பார்த்தா ஒரு வீடியோ இருக்குது.
ம்.
400 மரம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு, ஒரு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு.
ஆ. ம்.
300 மரம் வந்து ஆண் மரமா போச்சு.
ஐயோ, ஆ.
இந்த வீடியோ இருக்கு பாருங்க, விவசாயிகளை கூட பார்க்கட்டும்.
ம்.
அதை அது போடணும்னே நாங்கள் கொண்டு எடுத்தோம். நாங்க அந்த விவசாயி வந்து சொன்னாரு, இது வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு.
ம். ம். தெரியணும்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓ.
விதையுடைய ட்ரூத்னஸ் தான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
நம்பிக்கை தான், இது எல்லாமே நம்பிக்கையில தான் வருது.
நம்பிக்கை தான். ஆமாம்,
ஒரு விவசாயி எடுத்துட்டு போயிட்டு குழந்தை மாதிரி வளர்த்துறாரு, அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வித்துல இருந்து எடுத்து கொடுத்தாதான், அந்த நம்பிக்கை கொடுத்தாதான் அவங்களால அந்த ஈல்டிங் எடுக்க முடியும், அந்த மகசூல் எடுக்க முடியும், லாபம் எடுக்க முடியும்.
வளர்க்குறாரு. ஆமாம் சார். ம். அவருக்கு லாபம் எடுக்க முடியும். கண்டிப்பாக மகசூல் முடியும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு 4 லட்ச ரூபா செலவு பண்றாரு ஒரு 2 வருஷத்துல, அவர் வந்து ஒரு 12 லட்ச ரூபா எடுக்கிறாரு அப்படின்னா அந்த 8 லட்ச ரூபா லாபம் கிடைக்குதுன்னா அது வந்து அது 8 லட்ச ரூபா சும்மா கிடைக்காது இல்லைங்களா?
ம். ம். லாபம் கிடைக்கும்னா
ஒரு தரமானது கொடுத்தாதான் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக கஷ்டம் பண்ணி கொடுக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால வந்து நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஈகோசிங் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட்னு வாங்குற இந்த ஈகோசிங் விதை வந்து கிரீன் பரி, இப்போ இது பாத்தீங்கன்னா கிரீன் பரி, இது ஹைபிரிட் F1 variety தான்.
ம். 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 ம்.
இது வந்து ஈகோபரி, இன்னொன்று வந்து ஐஸ்பெரி இருக்கு, ஐஸ்பெரி இருக்கு.
ம். ரைஸ் ஓகே. ம்.
இது பாத்தீங்கன்னா ஒரிஜினல் விதை.
ம்.
இந்த விதை தான் நாங்க போடுறோம். இது போடும்போது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வித்து தான் கிரியேட் ஆகும்.
நீங்கள் சரி. ம்.
அதே போல இதுலயும் நாங்க நிறைய பாருங்க இருக்குது பாத்தீங்களா.
ம்.
இதுல வந்து எப்படியா இருந்தாலும் இப்போ ஒரு 10% வந்து கழிஞ்சிருது.
ம். ஆமாம் சார்.
நல்ல நல்ல செடியை தான் நாங்க அனுப்பி வைக்கிறோம்.
ஓ, கண்டிப்பாக சார். இப்போ ஒரு காய் என்ன வெயிட் சார்? ஒரு பழம் என்ன வெயிட் சார் வரும்?
ஆமா சார், பப்பாளியில வந்து மேஜரா பிளே பண்ற ரோல்னா பப்பாளியுடைய வெயிட் தான்.
ம்.
இப்ப நம்மளுடைய ஈகோபெரி வந்து 1.5 கிலோல இருந்து 2.5 கிலோ ஆவரேஜா, இது வந்து ஆவரேஜ் தான், ஆவரேஜ் தான் 1.5 கிலோல இருந்து 2.5 கிலோ வரும்.
ம். ஆவரேஜாக ம். ம்.
அதே போல வந்து இந்த காய் வெயிட் வந்து காய் வெயிட்டும் டேஸ்ட்டும் எதை பொறுத்து மாறுதுன்னா உரம் மேலாண்மை பொறுத்து தான் மாறுது.
ம். ம். ஓ.
1.5 கிலோல இருந்து 2.5 கிலோ வரும். நல்லா உரம் கொடுத்தீங்களா 3 கிலோ கூட சில காய்கள் வரும்.
வரும். ம். ம்.
உரம் சரியா கொடுக்கலாம் 1.5 கிலோவுக்கு கீழே கூட வரலாம்.
கம்மியாக வரும். ம்.
அப்ப அந்த உரம் மேலாண்மை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அந்த 1.5 கிலோல இருந்து 2 கிலோ மெயின்டைன் பண்ணலாம்.
ம். Okay okay.
அதே போல ஐஸ்பெரி எடுத்துட்டோமா காயுடைய சைஸ் வந்து 1.5 கிலோல இருந்து 2 கிலோ வரும்.
ம். ம்.
அதே போல வந்து ஐஸ்பெரி இந்த சேப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல சேப்பு.
மாவு.
அதுதான் ஒரு காயுடைய வடிவம் தான் இங்க வந்து நல்லா பிளே பண்ணுது.
ம்.
ஈகோபெரி பாத்தீங்கன்னா 100க்கு 60 காய் வந்து நீளமா இருக்கும்.
ம்.
போறது நீளமான காய் வேணும்னா ஈகோபெரி காய் பண்ணிக்கலாம், 60 காய்.
சரி, வாங்கலாம். ம்.
அதே போல 40 காய் வந்து குண்டாவும் இல்ல கேப்சூல் மாதிரி மாத்திரை வடிவத்திலும் இருக்கும்.
குண்டா. ம். ஆமாம் ஆமாம்.
இப்ப ஐஸ்பெரி பாத்தீங்கன்னா ஸ்வீட்னஸ் வந்து 15 to 16 BRICS level இருக்குது.
ம். சரி. ஆமாம்.
அதே போல இது காயுடைய வடிவம் வந்து பாத்தீங்கன்னா 25% வந்து நீளமாகவும் 70% வந்து உருண்டையாகவும் கேப்சூல் மாத்திரை வடிவத்தில் வரும்.
கேப்சூல் மாத்திரை அப்படி. ம்.
இதோடைய காயுடைய இனிப்பு திறனும் நல்லா இருக்கு. அதே போல இந்த காய் வந்துட்டு 1300 இருந்து 1500 கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்டேஷன் எடுத்துட்டு போகலாம்.
1200.
கீப்பிங் கெப்பாசிட்டி 5ல இருந்து 8 நாள் வரைக்கும் இருக்குது.
ஓ, 8 நாள் வரைக்கும் இருக்கு.
கீப்பிங் கெப்பாசிட்டி 8 நாள் வரைக்கும் இந்த ஐஸ்பெரி வந்து இருக்கு.
ஓ, ஓகே.
ஐஸ்பெரி வைரஸ் டாலரன்ஸ் வந்து 90ல இருந்து 95% வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு. இந்த ஐஸ்பெரி பப்பாளி தான் ஈகோசிங்க் அக்ரோட்டிக்குடைய ஸ்டார் ஃப்ரூட். இந்த வெரைட்டி பேர் வந்து ஈகோபெரி.
ஓ. ம்.
ஈகோசிங்க் அக்ரோட்டிக் பிரைவேட் லிமிடெட் தான் இந்த விதை நாங்க வாங்கினோம்.
வாங்குறீங்க. ஓகே.
இது வந்து கீப்பிங் கெப்பாசிட்டி வந்து பழம் பழுத்த பிறகு கீப்பிங் கெப்பாசிட்டி 6ல இருந்து 8 நாள் வரைக்கும் கீப்பிங் கெப்பாசிட்டி.
ம்.
அதே போல டிரான்ஸ்போர்டேஷனுக்கு பெஸ்ட் 1500ல இருந்து 1600 கிலோமீட்டர் வரைக்கும் டிரான்ஸ்போர்டேஷன் எடுத்துட்டு போகலாம்.
ம். இது
இதோட வைரஸ் டாலரன்ஸ் வந்து 85ல இருந்து 95% வைரஸ் டாலரன்ஸ் இருக்கு. வைரஸ் நல்ல வைரஸ் தாங்கி வரும். அதே போல டிரான்ஸ்போர்டேஷன் நல்லது. டேஸ்ட் வந்து 12ல இருந்து 13 பிரிக்ஸ் லெவல்.
இப்போ இது மாடி தோட்டத்தில் யூஸ் ஆகுமா சார்?
கண்டிப்பா சார், மாடி தோட்டம் எங்க கிட்ட கூட வாங்கியிருக்காங்க சார்.
ம்.
போன பேட்ச்ல வந்து நாங்க எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. நாங்களே வண்டி வச்சு எடுத்துட்டு போனோம்.
ம்.
வண்டி சார்ஜ் கொடுத்துட்டாங்க, நாங்களே எடுத்துட்டு போனோம். ஆக்சுவலா டிரான்ஸ்போர்ட் பண்ணி தான் எடுத்துட்டு போனோம். அதுல வந்து 5 செடி வாங்கினவங்க, 10 செடி வாங்கினவங்க, 3 செடி வாங்கினவங்க கூட இருக்கிறாங்க.
ம். ம்.
மாடி தோட்டத்துல நான் பார்க்கணும், உங்க வீடியோ பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆசையா இருக்குது, நாங்க வைக்கணும், இங்க 3 செடி மட்டும் கொடுத்துருங்க, ஆனந்த வேலை பஸ் ஸ்டாண்ட்ல வரும்போது நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க, வாங்கியிருக்காங்க.
வாங்கிக்கிறேன் அப்படி சார்.
பப்பாளி வந்து மாடி தோட்டத்துல வைக்கலாம்.
சரி.
நான் கேட்டேன், 3 மரம் எப்படி 3 செடி கொண்டு போய் எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு.
ம்.
பட் அவங்க நின்று ரொம்ப அவ்வளவு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா வந்து ம்.
எனக்கு 3 மரம் வேணும், நான் வளர்த்துற வீட்டுல போது அந்த இம்பார்ட்டன்ட் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாக.
நாங்க வந்து எடுத்துட்டு போனது 4500 கண்ணு. ஒருத்தர் ஒரு விவசாயிக்கு 4500 கண்ணு எடுத்துட்டு போறோம்.
ம்.
அதுல ஒருத்தருக்கு 3 விழுங்கும் போது எந்த நர்சரியுமே கண்டுக்க மாட்டாங்க.
ம். கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்.
பட் நாங்க கண்டு எடுத்துட்டு போனோம். ஏன்னா அவருடைய ஆர்வத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்.
அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருக்கு, ஆர்வம் வந்துருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக. சார், இப்போ உங்ககிட்ட மினிமம் எவ்வளோ கன்று கிடைக்குது, மேக்ஸிமம் எவ்வளோ கன்று சார் கொடுக்குறீங்க நீங்கள்?
மேக்சிமம் வந்து அட் டைம்ல நம்மளால் வந்து 25,000 கண்ணு கூட கொடுக்கலாம் சார்.
கொடுக்கலாம். Okay sir.
இப்போ கூட ஆர்டர் வந்து ஒருத்தர் 8,000 கண்ணு ஆர்டர் கொடுத்துருக்காரு.
ம்.
அது மாதிரி 25,000 கண்ணு வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு ரகம் அட் டைம்ல நம்மளால் கொடுக்க முடியும்.
ஒரு
மினிமம் வந்து அவர்களுடைய தேவைகள் படி கொடுக்குறோம் சார்.
கொடுக்குறீங்க.
50, 100, 200, 500 இதெல்லாம் இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க.
வாங்கிட்டு
அது இல்லாம வந்து மாடி தோட்டம் வைக்கிறவங்க வீட்டை சுத்தி வைக்கணும், இல்லை நான் ஃபர்ஸ்ட் வச்சு பார்க்குறேன், மரம் வருதான்னு பார்க்குறேன், நான் தான் முதல் தலைமுறை விவசாயி, நான் 10 கன்று மட்டும் கொடு, 15 கொடு, ஐஸ்பெரியில 10 கொடு, ஈகோபெரியில 10 கொடு, மளிகை சாமான் மாதிரி கேட்கறாங்க இல்லைங்களா, அது மாதிரி கூட வாங்கியிருக்காங்க.
ம். ம். பார்க்குறேன். ம்.
நாங்கள் பஸ் மூலமா அனுப்பிடுறோம்.
ம்.
இங்க இருந்து சேலம் எடுத்துட்டு போயிட்டு சேலத்துல இருந்து டிராவல் பஸ்ல, நைட்ல டிராவல் பஸ்ல இருந்து அந்த நைட்டு டிராவல் பஸ்ல அனுப்பிவிட்டா அவங்க அங்க காலையில வாங்கிக்கிறாங்க.
ஓ, ட்ராவல். ஆமாம் ஆமாம், ட்ராவல். ஆமாம். ம். அவங்க மெட்ராஸில் வாங்கிக்கிறாங்க, அங்கே வாங்கிக்கிறாங்க.
ராமநாதபுரம், தென்காசி இதெல்லாம் நம்மள அவ்வளவு தூரம் தூக்கிட்டு போக முடியாது.
ம். ஓ, எல்லா இடத்துக்கும். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு 10 கன்று 60 30 கன்று எடுத்துட்டு போக முடியுமா? முடியாது.
ஆமாம், கூடியது அதான் பஸ்ஸில் போட்டு அவங்க.
அப்ப நாங்க பஸ்ல வச்சுடுறோம், அவங்க வாங்கிக்கிறாங்க.
சரி சார், இப்போ பஸ்ஸில் எவ்வளோ விற்கிறீங்க? அது எதனா டேமேஜ் ஆகாமல் இருக்குங்களா?
நாங்க நல்லா பேக்கிங் நல்லா பண்ணிடுறோம் சார்.
சரி, ஓகே.
அந்த கரெக்டாக அந்த சைஸ் வந்து 6 அடிக்கு மேலே நாங்கள் கொடுக்குறோம். அப்படி மொத்தமாக ஒரு அடி வருது, ஒரு அடி வந்து 1.25 அடி கொடுக்குறோம்.
ம். ம்.
அது வந்து அந்த மாதிரி பேக்கிங்கே கரெக்டாக பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே.
25 செடி வாங்கினா நல்லது. அந்த பேக்கிங் பாக்ஸில் ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக செட் ஆகும், கரெக்டாக
ம்.
ம்.
செடி கீழே விழாம கரெக்டாக போகும்.
கரெக்டாக இருக்குது.
அதை 10 செடி 20 செடி வாங்கும்போது அது மாதிரி நாங்கள் கட் பண்ணி காட்டன் பாக்ஸில் கட் பண்ணி போடுறோம்.
ம். கட் பண்ணணும்னா
அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுடைய ஆர்வத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும், அதான் மெயின்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. ஸோ இப்போ இந்த கண்ணை வந்து விவசாயம் வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போய் எத்தனை நாள் சார் இது இது பண்ணணும்?
ஓகே சார், நாங்கள் வந்து 35லேருந்து 45 நாள் கன்று கொடுக்குறோம்.
ம்.
கன்று வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு மேலே இருக்குங்களா, முக்கால் அடி வரைக்கும் வளர்ந்துரும்.
ஆமாம். ம்.
35லேருந்து 45 நாள் கன்று எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது விவசாயிகளுடைய கவனத்துக்கு தான் முக்கியம்.
ம். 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 ம்.
எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தண்டு வந்து கடினத்தன்மைப்படுத்தணும். நர்சரிக்குள்ளே வச்சிருக்கிறோம், பாலி ஹவுஸ்க்குள்ளே வச்சிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். பாலியோசிஸ்.
இந்த கிளைமேட் வேற, இப்போ அவங்களுடைய கிளைமேட் வேற, மாவட்டத்தில் இருக்கிற கிளைமேட் வேற.
ம். ஆமாம் ஆமாம், கிளைமேட் வரும்.
அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த போது இந்த செடி வந்து தயாராகணும்.
ம். அது எப்படி சார் இது பண்ணுறது?
அவங்களுடைய இடத்துல வந்து இந்த கண்ணெல்லாம் வச்சுட்டு சுத்தி மேலே வந்து ஒரு நார்மல் வேஸ்ட் இருந்தா கூட சரி, ஒரு துணி மேலே கட்டிட்டு சுத்தி கூட ஒரு துணி கட்டி விட்டுட்டு, இல்ல சேர் நெட் எதனாலும் வச்சிருந்தாங்களோ கூட கட்டிக்கலாம், இல்ல துணியை கூட கட்டினா போதும்.
ம். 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 கட்டிடலாம்.
கட்டிட்டு நார்மலா தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு இருந்தா போதும்.
ம். ம். சரி, ஓகே சார்.
ஒரு 5லேருந்து 7 நாள் அவங்களுடைய தோட்டத்துல இது வச்சிருக்கணும்.
ம். ம்.
அதே போல மழையில நனை வெட்டக்கூடாது.
ம்.
மழை தண்ணி வந்து டப்பு டப்புன்னு அடிச்சுன்னா இது வந்து தண்டு வந்து உடைஞ்சிரும்.
போயிடக்கூடாது. உடஞ்சிரும். ஓஹோ!
அது மழை தண்ணி மேல மழை வராம பகுதியில வைக்கணும்.
ஆ.
ஆக்சுவலா இது பர்டிகுலரா நான் சொல்ற ஒரு விவசாயி இப்போ ஆகி போச்சு, அதனால அது மாதிரி வந்து 5லேருந்து 7 நாள் வைக்கணும்.
ம். ம். ம்.
அந்த 5லேருந்து 7 நாள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா அவங்க உரம் கொடுக்க தேவையில்லை.
ம்.
நம்ம ஏற்கனவே எங்க உரம் வந்து கலந்துருக்கிறோம்.
ம்.
இது வந்து மிக்சர் தான் நம்ம பண்றோம்.
ம்.
ஏற்கனவே NPK mixing கலந்து போட்டது, கோகோ பீட்டு, அதே போல மண்புழு உரம் எல்லாமே கலந்தது தான் இது ஆக்சுவலா.
ம். சரி, ஓகே சார்.
அதுல வந்து கண்டிப்பா வந்து இது வந்து ஒரு 65ல இருந்து 70 நாளைக்கு வந்து தேவையான உரங்கள் வந்து இதுல இருக்கும்.
Okay sir.
இந்த அதனால வந்து உரங்களை வந்து அவங்க கொடுக்க தேவையில்லை. அந்த 5ல இருந்து 7 நாளைக்கு கொடுக்க தேவையில்லை. அவங்க வந்து ஃபங்கிசைடு ஏதாவது கொடுக்கலாம். அந்த லேபிள்லயே ரெக்கமெண்டேஷன் இருக்கும்.
ம். கண்டிப்பாக
அந்த ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் இது வந்து அவங்க கொடுத்துட்டு வரும்போது ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை, இல்ல 3 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை தொடர்ச்சியா ஒரு 2 முறை கொடுக்கணும்.
கொடுத்துட்றோம். கொடுத்துட்றோம்.
5ல இருந்து 7 நாள் வச்சிருக்கணும்.
ம்.
அப்படி 5ல இருந்து 7 நாள் வச்ச பிறகு இந்த செடி எடுத்து அவங்க வந்து வைக்கலாம்.
வைக்கலாம்.
அப்போ வந்து தயாராயிடும்.
தயாராகிடும்.
5 நாளிலே தயாராயிடும். 7 நாள் வச்சா பெஸ்ட். இல்ல 10 நாள் வச்சிருக்கேன் சார், சூப்பர்.
இப்போ பப்பாளி வாங்கிட்டோம், அது எப்படி சார் நடவு பண்ணுறது?
Yes sir. பப்பாளி வந்து நார்மலா நாங்க அட்வைஸ் பண்றது வரிசைக்கு வரிசை 7 அடி, ஒரு செடிக்கு ஒரு செடிக்கு 7 அடி இடைவெளியில ஒரு அடிக்கு ஒரு அடி குழி எடுத்து நம்ம கொடுக்கறது வந்து 35ல இருந்து 45 நாள் செடி கொடுக்குறோம். 45 நாள் செடி, அந்த செடியை வந்து வச்சு நம்ம நார்மலாவே பங்கு சைடு கொடுத்துட்டு வரலாம்.
ஓகே.
ஸ்டார்டிங்ல வச்சுட்டு 7க்கு 7 அடியில வச்சுட்டு பங்கு சைடு கொடுத்துட்டு வரலாம்.
இப்போ இந்த கூலி எடுக்கணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அப்போ எதனா உரம் கொடுக்கணுமா? அடி உரம் எதனா கொடுக்கணுமா?
தேவையில்லை. ஆக்சுவலா வந்து உழவு முறை வந்து ப்ராப்பரா பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பப்பாளி வந்து ரொம்ப சென்சிட்டிவான கிராப்புங்கிறதுனால எவ்வளவு ஈல்டு வரும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய உர மேலாண்மை பொறுத்து தான் இருக்கு. கண்டிப்பா 5ல இருந்து 8 டன், 8 டன் 8000 கிலோ, 5ல இருந்து 8000 கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து உரத்தை வந்து எல்லாத்துலயும் தூவி விடணும்.
ம்.
ஒரு ஏக்கர் ஃபுல்லா தூவி விடணும். தூவி விட்ட பிறகு நல்லா உழுணும்.
ம்.
நல்லா கீழே இருக்கிற மண் மேல வர மாதிரி உழுணும்.
ஓகே.
அந்த ஆழ உழுவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோடை உழவு அப்படிலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி உழுது வைக்கணும்.
ஆமாம் ஆமாம். Okay
அதுக்கப்புறம் தான் பப்பாளி நடுறது ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே.
அப்படி நடும்போதுதான் அவங்களால வந்து அந்த சிறப்பான மகசூல் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக
நம்ம லேட்டர் வீடியோல பேசலாம், எவ்வளவு மகசூல் வரப்போறாங்கன்னு பேசலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அந்த மகசூல் எட்டணும்னா அவங்க அந்த உழவு முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Okay sir.
எவ்வளவுக்கு எவ்வளவு உரம் போட்டு வச்சிருக்காங்களோ, நார்மலா வந்து நம்ம கொடுக்குற அந்த கெமிக்கலோ இல்ல ஆர்கானிக்கோ அடுத்து எக்ஸ்டர்னலா கொடுக்குறோம், அவங்க வெளியில கொடுக்கறது இன்புட் எல்லாமே வந்து தற்காலிகமானது.
ம்
அது வந்து பெரிய மகசூலுக்கு வழிவகை செய்யாது.
ம்
நம்ம இப்ப வந்து என்பிகே வாங்கி கொடுக்குறோம், இல்ல வந்து ஆர்கானிக் முறையில கொடுக்குறோம், பட் அது எல்லாமே தற்காலிகமானது தான்.
ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். ம்
அதன் மூலமா பெரிய மகசூலை பார்க்க முடியாது.
ம்
கீழே வந்து நல்லா தொழு உரம் கொடுத்துருக்கணும்.
Okay okay.
8 ton வரைக்கும் தொழு உரம் கொடுத்தா மட்டும்தான் அவங்களால வந்து பெரிய மகசூல் பார்க்க முடியும்.
சார் இப்போ குழி எடுத்து கண்ணு நட்டுட்டோம், எப்படி சார் தண்ணி கொடுக்குறது?
ஓகே, நீர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் சார் காய்ச்சலும் பாய்ச்சலுமா தான் ஸ்டார்டிங்ல கொடுக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சீல்டிங் ஸ்டேஜ்.
ம்
அந்த சீல்டிங் ஸ்டேஜ்ல இருந்து நம்ம எடுத்து வைக்கும்போது வேரலுகள் தண்டலுகள் வரும்.
ம் ம் ஓகே.
ரொம்ப ரொம்ப இதான் முதல் ஸ்டேஜ். நம்ம நர்சரியிலிருந்து கொடுத்த பிறகு வச்ச உடனே 2 நோய் உங்களுக்கு வரும், வேரலுகள் தண்டலுகள்.
ம்
இந்த 2 நோய் வந்து எதனால் வருதுன்னா தண்ணி வந்து பற்றாக்குறையினாலும் வரும், தண்ணி அதிகமாக கொடுத்தாலும் வரும்.
ஓ, இந்த ரெண்டு காரணம் தான் வரும்.
ஸோ நீர் மேலாண்மை வந்து ப்ராப்பரா அது வந்து ரொம்ப காயக்கூடாது, ஒரு 50% ஈரப்பதம் வந்து வச்சிருக்கணும்.
ம் ம் வச்சிருக்கோம். ஓகே ஓகே.
அப்படி வைக்கும்போது அந்த தண்டலுகள் வேரலுகளை வந்து காப்பாற்ற முடியும்.
ம் காப்பாற்ற முடியும்.
ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் மரம் வந்து வளர வளர தண்ணி அதிகமாக தேவைப்படும்.
ம் ஓகே.
தண்ணி வந்து அப்போ வந்து வாரத்துக்கு ஒரு முறை.
ம் நம்ம
ஆக்சுவலாக வந்து பப்பாளி வந்து குறைவான தண்ணி அங்கெல்லாம் இருக்கும், அங்கே பப்பாளி பண்ணலாம்.
பண்ணலாம். ஒரு நாள் தண்ணி எடுத்துல பண்ணலாம்.
குறைவான தண்ணி இடத்துலயும் பண்ணலாம். பப்பாளியுடைய இது நீங்க மேட்டு தோட்டத்துல பண்ணணும்.
ம்
ஆக்சுவலா வந்து ஈரப்பதம் வந்து அதிகமா இருக்கக்கூடாது, தண்ணி அதிகமா தேங்கக்கூடாது.
ஓ
நார்மலான தண்ணி பராமரிப்பு யார் பண்றாங்களோ அவங்க கிட்ட கொடுத்தா போதும்.
ஓகே. பப்பாளி பண்ணிக்கலாம்.
பப்பாளிக்கு அதிகமான தண்ணி தேவைப்படாது.
இப்போ என்ன மாதிரி உரம் சார் கொடுக்கணும் பப்பாளிக்கு?
உர மேலாண்மை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து 5ல இருந்து 8 டன் உரம் வந்து கண்டிப்பா வந்து தொழு உரம் கொடுக்கணும்.
Okay sir.
நல்லா மக்கிய தொழு உரம் வந்து நிலம் ஃபுல்லா ஒரு ஏக்கருக்கு வந்து 5ல இருந்து 8 டன் கொடுக்குறோம். அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் நம்ம வந்து பிளான்ட் வைக்கிறோம்.
ம்
பிளான்ட் வச்ச பிறகு ஒரு 30 நாளுக்குள்ள கொத்தி விட்டுட்டு எல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் கொத்து போடுவாங்களே எடுத்துட்டு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது வந்து கொடுக்க போறோம்.
ம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஒரு செடிக்கு 50 கிராம் வந்து கொடுக்கலாம். மூணாவது ஸ்டேஜ் வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் தான் வளரும்.
ம்
அந்த வளர டைம்ல நுண்ணூட்ட சத்து கொடுக்கணும்.
ஓ
நுண்ணூட்ட செகண்டரி நுண்ணூட்ட சத்தும் மைக்ரோ நியூட்ரியனும் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அது என்னென்ன மைக்ரோ நியூட்ரியன் கலவையை கொடுக்கணும்னா கால்சியம் சத்து, காப்பர் சத்து, இரும்பு சத்து, மேங்கனீஸ், மாலிப்டினம், அதுக்கப்புறம் ஜிங்க், இந்த 6 சத்து வந்து கொடுக்கணும். இது வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்ல கொடுக்கணும். அது இந்த ஸ்டேஜில் தான் வந்து ஒரு செடி வந்து நல்லா வந்து ஒரு தளர்ச்சியா ஒரு திரட்சியா வளர்ச்சிக்கு தேவைப்படும்.
எதுக்காக சார் அந்த ஸ்டேஜில் கொடுக்குறோம் அதை?
இந்த ஸ்டேஜ்ல நம்ம எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறோமோ அப்போ வந்து இல்ல அடுத்த ஸ்டேஜ்ல வரும்போது ஃப்ரூட் ஸ்டெடிங் ஸ்டேஜ்ல வரும்போது பழம் அமைக்கிறது இல்லைங்களா, காய் அமைக்கிறது, பழம் அமைக்கிறது, அந்த ஸ்டேஜ்ல வரும்போது நல்ல திரட்சியான காய் கொடுக்கும்.
ஆமாம், கிடைக்கும். Okay okay
அந்த காயுடைய தன்மை அப்படியே கிடைக்கும்.
ஓகே ஓகே.
அதே போல வந்து போரான் குறைபாடு இல்லாமல் இருக்கும். அதனாலதான் போரான்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறோம். இப்ப இது அதே போல இந்த உரங்கள் இந்த பிரைமரி நியூட்ரியன், மைக்ரோ நியூட்ரியன் எவ்வளவு கால இடைவெளியில கொடுக்கணும்னா ஒவ்வொரு 45 நாள்ல இருந்து 60 நாளைக்கு ஒரு முறை வந்து பிரைமரி நியூட்ரியன் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதே போல ஒவ்வொரு 45 நாள்ல இருந்து 60 நாளைக்கு மைக்ரோ நியூட்ரியனும் செகண்டரி நியூட்ரியனும் கொடுக்கணும்.
ம். இது எவ்வளோ நாள் சார் கொடுக்கணும் இந்த உரம்?
பொடிச்சு கொடுத்துட்டே இருக்கணும்.
கொடுத்துட்டு இருக்கணும்.
நம்ம வெரைட்டி பாத்தீங்கன்னா 35ல இருந்து 45 நாள் நடவு பண்றாங்க. நடவு பண்ணி 70வது நாள்ல இருந்து 75வது நாள்ல ஃபிளவரிங், ஃபர்ஸ்ட் ஃபிளவரிங் ஸ்டார்ட் ஆகும்.
ஃபஸ்ட்டு பூ வந்துடும். ம்.
பூ வந்துடும், பூ ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் 7.5 மாசம், 7ல இருந்து 7.5 மாசத்துல ஃபர்ஸ்ட் ஈல்டிங் எடுக்கலாம்.
இல்லைங்க.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா 2 வருஷம் வந்து காய் காய்க்கும்.
ம். காய் காய்க்கும்.
அந்த 2 வருஷமுமே இந்த ஃப்ளோ வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். முதன்மை நிலை ஊட்டச்சத்து, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து, மைக்ரோ நுண்ணூட்டச்சத்து, இந்த 3 கலவையும் ஒன்னொன்னும் 45ல இருந்து 60 நாள் பொறுத்து கொடுக்கணும்.
ஓகே.
இது என்ன அளவு கொடுக்கலாம் அப்படின்னா, ஸ்டார்டிங்ல வந்து முதன்மை நிலை ஊட்டச்சத்து 50 கிராம்ல இருந்து 250 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம் ஒரு மரத்துக்கு. அப்பதான் அந்த காய் வந்து நல்லா சுவையா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
இருக்கும்.
நாம என்ன சொல்றோமோ அது மாதிரி டேஸ்ட் வரும். அப்படி கொடுக்கும் போதுதான் இதுக்கு வந்து நோய் வராம இருக்கும்.
ம்.
இதுல கூட நோய் கூட 3 ஸ்டேஜ் நோய் வருது, நிறைய ஸ்டேஜ் வருது.
ம்.
மெயினா 3 ஸ்டேஜ் நோய் வருது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சீல்டிங் ஸ்டேஜ், நம்ம கொண்டு போய் வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல வந்து தண்டலுகள் வேரலுகள் வரும்.
ஓகே சார். ஆமாம் ஆமாம். ம். ஓகே சார்.
இந்த வேரலுகள் தண்டலுகளுக்கு தேவையான மருந்துகளை கொடுக்கணும். நம்ம மருந்து ரெக்கமெண்ட் பண்ணல, போன் கால் பண்ணா ரெக்கமெண்ட் பண்ணலாம், மருந்து என்ன பேருன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ம். ஓ, நீங்கள் மருந்து கொடுத்துட்ருக்கீங்க.
இல்ல மருந்து நம்ம அந்த மருந்து கொடுக்க போறது கிடையாது.
Okay okay sir.
Chemical போனாலும் ஆர்கானிக் போனாலும் அவங்க கேட்டாங்கன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம், நோ ப்ராப்ளம்.
ரெக்கமெண்ட் பண்ணலாம். Okay okay.
அதாவது வந்து சீல்டிங் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்ல வந்து ரிங் ஸ்பாட் வைரஸ் வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இலை சுருள் வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாவு பூச்சி, இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்.
மாவு பூச்சி. ம்.
இது வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்ல வரும்.
ஸ்டேஜில் வரும்.
இந்த ஸ்டேஜ்ல வந்து அதுக்கு தகுந்த உரம் மேலாண்மை பண்ணிட்டு வந்தா இதோடைய தாக்கத்தை குறைக்கலாம்.
ஓ.
இது வந்து இது ஃபர்ஸ்ட் எதுக்காக வருதுன்னு சொன்னா, உரப்பு தட்டுப்பாடு வந்துச்சுன்னா இந்த நோய் வர ஆரம்பிச்சிடும்.
ம். நோய் கண்டிப்பாக வரும்.
மெயினா தேர்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா காய் வந்து அப்படியே அழுகும், காய் மேல அப்படியே கோடு கோடா வரும், இலையில வந்து கோடு கோடா வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து மரம் வந்து அப்படியே மரம் வந்து அப்படியே அழுகும், மரம் வந்து டேமேஜ் ஆகும்.
போயிடும், டேமேஜ் ஆகிடும்.
இப்படி ஸ்டேஜ் வைஸ் ஸ்டேஜ் வைஸா வருது. இந்த ஸ்டேஜ் வைஸ் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னா உரம் மேலாண்மை பண்ணணும். அதே போல இந்த பப்பாளி வைக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களா, ஊடு பயிரா வந்து செண்டு மல்லி, மேரிகோல்டுன்னு சொல்ல முடியாது, செண்டு மல்லி போடலாம்.
ம். ஆமாம், கோல்டு. ஆமாம். ம்.
சுத்தி ஒரு பப்பாளி தோட்டத்தை சுத்தி மக்காசோளத்தை போடணும்.
ம். சுற்றி. ம். எதுக்கு சார் அது மக்காச்சோளம்?
மக்காசோளத்தை போடும்போது இது வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க.
ம். சொல்லியிருக்காங்க.
மக்காசோளத்தை போடும்போது ஃபர்ஸ்ட் நோய் தாக்கத்தை வந்து மக்காசோளம் எடுத்துக்குது.
ஓ, கம்மியாக இருக்கும்.
அப்ப இதுக்கு வந்து நோய் தாக்கம் கம்மியா வருது, கம்மியா வருது.
கம்மியாக இருக்கும். சரி, ஓகே சார். இப்போ இந்த பப்பாளி மரம் வெயில் காலத்தில் எப்படி பராமரிக்கணும், மழை காலத்தில் எப்படி சார் பராமரிக்கணும்?
கரெக்டான கொஸ்டின் சார். மழை காலத்துல வந்து நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணணும். மழை வந்துட்டு இருக்குதுன்னு ஏதோ வந்து நம்ம தாடி பாய்ச்சிட்டு வந்துடுறோம், தண்ணி ஃபுல்லா பாய்ச்சிட்டு வந்துடுறோம். ஆனா மழை வந்து அடுத்த நாளே வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்து ஈரத்தை வந்து உண்டுபடுத்துச்சுன்னா என்ன ஆகும், வேரலுகள் வரும், தண்டலுகள் வரும்.
அதிகமாக.
இதன் மூலமா பல நோய்களும் கிரியேட் ஆகும். ஸோ அதை வந்து மழை காலத்துல வந்து தண்ணி பாய்க்கிறது வந்து மிதமான தண்ணி தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஓகே.
அது வெயில் காலத்துல வந்து ரொம்ப காய்ச்சிடவும் விடக்கூடாது. அப்படி காய்ச்சி விட்டாலும் ரொம்ப வந்து வாட விட்டாலும் வாடல் நோய் மூலமா வைரஸ் கிரியேட் ஆகும்.
ரேட்டா? ஓஹோ.
ஸோ அங்கேயும் வந்து மிதமான ஒரு 50% ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணணும்.
நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணணும். அதான் அதான்.
அடுத்த உடனே 50% வந்து ஃபில் பண்ணி வச்சு ஒரு மெயின்டைன் ஒரு ஸ்டேட்டஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்பதான் வந்து இந்த பப்பாளி மரத்துக்கு வந்து நோய் தாக்கம் வராம இருக்கும்.
கம்மியாக இருக்கும். Okay sir.
ஆக்சுவலா வந்து every farmer has to choose 4 R, 4 R.
அப்படின்னு என்ன சார்? 4? ம்.
ரைட் ப்ராடக்டை சூஸ் பண்ணணும்.
ம்.
உரங்களையோ இல்ல பூச்சி மருந்தையோ ரைட் ப்ராடக்ட், கரெக்டான சரியான பூச்சி மருந்தும் சரியான உரத்தை வந்து சரியான டைம்ல செலக்ட் பண்ணி கொடுக்கணும்.
தேர்வு பண்ணி கொடுக்கணும். ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்.
ம்.
செகண்ட் ஆர் வந்து கரெக்டான டோசேஜ், ரைட் டோசேஜ். அந்த டோசேஜ் அளவு முறை இருக்கு பாத்தீங்களா, கரெக்டான அளவு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், கொடுக்கணும். ஓகே.
இப்போ அதுல வந்து 2 மில்லி போட்டிருப்பாங்க. விவசாயிகள் நினைப்பாங்க, எனக்கு தெரியும், நான் முன்னாடி விவசாயி, நான் 4 மில்லி தான் போட்டு அடிப்பேன் அப்படின்னு தோராயமா அடிக்கிறாங்க பாத்தீங்களா, அது கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். <laughs> ம்.
கரெக்டான டோசேஜ் கொடுக்கணும்.
ம்.
கரெக்டான டோசேஜ் கொடுக்கலனாலும் பூச்சிகள் வந்து அதிகமாகும்.
ம். தாக்கல், பூச்சி தாக்கல் அதிகமாக.
எல்லாருமே நினைக்கிறாங்க கட்டுப்படுத்த முடியும், முடியவே முடியாது, பூச்சிகளை அதிகப்படுத்திடுவோம்.
முடியாது. ஓ. ஓ.
இது வந்து ரெண்டாவது ஆறு.
ம்.
மூணாவது ஆறு ரைட் டைம் டு அப்ளிகேஷன், கரெக்டான நேரத்துல வந்து அப்ளை பண்ணணும்.
ம். கரெக்டான நேரத்தில் வரணும். ம்.
அது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏதோ ஒரு டைம்ல அடிச்சுட்டு போறது, எப்பனாலும் அடிக்கிறது.
ம்.
சில பேர் வந்து ஒரு மாதிரி மைண்ட்ல வச்சிருப்பாங்க.
ம்.
எப்படின்னா வாரம் ஒரு முறை ஒரு மருந்து அடிச்சிடணும், வெள்ளிக்கிழமையா அடுத்த வெள்ளிக்கிழமை நான் அந்த மருந்து அடிச்சிடணும், இல்லைன்னா உங்களுக்கும் தூக்கம் வராது.
ம். ம். அதான்.
அந்த கடைக்காரங்களையும் உங்களை டார்ச்சர் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க, குடு குடு குடு, ஏதோ ஒரு மருந்து அடிக்கணும், ஆள் வச்சு அடிக்கணும், அது மாதிரி இருக்காங்க.
ம். ஏனோ தானோ அடிச்சிருக்காங்க ஏதோ ஒன்று. ம்.
ஆமா, அந்த ரைட் டைம் வந்து சூஸ் பண்ணணும்.
ம்.
அதுதான் மூணாவது ஆறு.
ம்.
நாலாவது ஆறு வந்து ரைட் மெத்தேடு பயன்படுத்தணும், சரியான முறையை பயன்படுத்தணும், சரியான ப்ராடக்ட் பயன்படுத்தணும், சரியான டோசேஜ் பயன்படுத்தணும், சரியான டைமை சூஸ் பண்ணணும், சரியான மெத்தேடு சூஸ் பண்ணணும்.
ம். ஓ. சூஸ் பண்ணணும். ம்.
எந்த மெத்தேட்ல கொடுக்க சொல்லியிருக்காங்க, இலைவழியா கொடுக்க சொன்னாங்களா, இலைவழியா கொடுக்கணும்.
ம். ம். ம்.
சில நுண்ணூட்ட சத்துல இலைவழியா கொடுக்கும் போதுதான் எடுத்துக்கும் குயிக்கா, அப்பதான் வந்து அதோடைய பலன் வந்து கொடுக்கும்.
எடுத்துக்கணும். ம். ம்.
சில நுண்ணூட்ட சத்து வந்து வேறு வழியா கொடுக்கணும், அப்ப அது வேறு வழியா தான் கொடுக்கணும்.
ம். கொடுக்கணும். ஆமாம்.
இல்ல எனக்கு எல்லாமே தெரியும், நான் ட்ரிப்ல விட்டுறேன், அப்படி பண்ணக்கூடாது.
அதான் அதான் அப்படி தான் கொடுக்கணும்.
அவங்க கிட்ட கேட்கணும்.
ம்.
இப்போ ஒருத்தர் பப்பாளி விவசாயம் வச்சிருக்காருன்னா பக்கத்துல ஒரு அக்ரி படிச்ச ஒருத்தர் கன்சல்டன்ட் பண்ணிக்கணும்.
ம். பண்ணணும். பப்பாளி விவசாயத்தில் விவசாயிகள் நஷ்டம் எதனால, என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
சரியான பராமரிப்பு முறையிலனா கண்டிப்பா நஷ்டம் வரும் சார்.
ம்.
அது சொன்ன பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு செடி கொடுக்குறோம், அந்த செடி வந்து ஒரு 1.5 வயசு குழந்தை எப்படி பாக்குறாங்களோ அது மாதிரி பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ இதுவே பாத்தீங்கன்னா குழந்தையை விட நாங்க அதிகமா பாத்துக்கிறோம்.
பார்க்குறீங்க. ம்.
இந்த கவனம் வந்து குழந்தையை விட அதிகமா பாத்துக்கிறோம். இந்த செடி சாதாரணமா வரல, குழந்தையை விட அதிகமா பார்க்கறதுனாலதான் இந்த செடி பார்த்து 7 நாளில் உள்ள இருக்கா சார் அப்படிங்கும்போது அந்த அந்த தெளிவு வர்றதுக்கு காரணம், அந்த இலை தெளிவு வர்றதுக்கு காரணம் அந்த அளவு பராமரிப்பு.
ம். ம். ஆமாம். ம். பராமரிப்பு. ம்.
அதே பராமரிப்பு விவசாயிகிட்ட வேணும்.
ம்.
அந்த பராமரிப்பு அவங்க பண்ண முடியலன்னா பப்பாளியில பெரும் அடிபட்டுரும்.
ம்.
ஒரு ஏக்கருக்கு 3 லட்ச ரூபாய் நஷ்டம் வரும்.
நஷ்டம் வரும். ஓகே.
3 லட்ச ரூபாய் செலவு பண்ணணும். ஒரு ஏக்கருக்கு வந்து 3ல இருந்து 4 லட்ச ரூபாய் இல்ல 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணணும்.
ம்.
அந்த செலவு வந்து அவங்களால எடுக்க முடியாம கூட போயிடலாம்.
சார், இவ்வளோ கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் தெளிவான பதில் சொன்னீங்க. பப்பாளி விவசாயம் நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணால் கண்டிப்பாக லாபம் கிடைக்கலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எங்கள் சேனல் சார்பாக எங்களுக்கு வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பா சார், ரொம்ப ரொம்ப நன்றி. pasumai vivashayam சேனலுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விவசாயிகள் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களையும் வளர்த்தி விடுங்க.
கண்டிப்பாக
ஆக்சுவலாக வளர்த்தி விடணும், எல்லாருமே சேர்ந்து வளருவோம். விவசாயி வளரணும். விவசாய சம்பந்தமாக யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ, இப்போ இந்த சுச்சுவேஷன்ல வந்து ஒரு விவசாய சம்பந்தமான பதிவுகளை விவசாயிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
கண்டிப்பாக.
அதுல பெரிய வருமானம் வரப்போறது கிடையாது. அதுல வந்து அவங்க தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து வியூவர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அந்த வகையில் வந்து அவங்கள நான் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் இந்த சமயத்தில். அதே போல் நீங்களும் வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக சென்னையிலேருந்து தருமபுரிக்கு வந்து வெயிட் பண்ணி இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கும், எங்களுடைய நர்சரி வந்து நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுடைய சேனல் மூலமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் Sir.
நன்றி sir.
நன்றி sir. Thank you sir.
Thank you, thank you.